இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமா இதே மாதிரியான ஒரு விஷயம் பற்றி நிறைய பத்திரிகைகளை வந்தது. என்ன அப்படின்னா, இதே லேப் இந்த மாதிரி மக்கள் பேஷண்ட்ஸ் கிட்டேருந்து காசை வாங்கிட்டு ஏமாத்துற மருத்துவரை பற்றி வந்திருக்கு. பீகாரில் நடந்த ஒரு முக்கியமான சம்பவம். ஒரு மருத்துவர் செஞ்ச அட்டூழியத்தை பின்னாடி கண்டுபிடிச்சு அவருடைய அந்த விஷயத்தை பற்றின கட்டுரையை வந்து நிறைய பேப்பரில் வந்திருக்கு. என்ன பண்ணாருன்னா, ஒரு மருத்துவர், அதாவது ஒரு எக்ஸ்ரே எடுக்கிற ஒரு நிலையத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அப்போ ஒரு நோயாளி எக்ஸ்ரே எடுக்கிறதுக்காக வந்திருக்காரு. அந்த நோயாளியை வந்து எக்ஸ்ரே ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அது ஒரு இருட்டறை, அதனால லைட் எதுவும் இல்லாத இருட்டறைக்கு கூட்டிகிட்டு போனவங்க ஒரு கருவியை வந்து திறந்தார். டோரை கதவு திறந்தா அங்கேருந்து ஒரு வெளிச்சம் வந்துச்சு. அங்கே அவரை நிற்க வச்சுட்டு அந்த வெளிச்சம் அவர் மேலே பட்ட உடனே ஒரு ட்ரேவை திறந்து அதுலேருந்து ஒரு எக்ஸ்ரே எடுத்த ஒரு அந்த எக்ஸ்ரே காப்பி இருக்கு இல்லையா, அதை அவர் கையில் கொடுத்து எக்ஸ்ரே எடுத்தாச்சுன்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டார். பின்னாடி அந்த கருவி டோரை திறந்தோன்னா வெளிச்சப்பட்டது தெரியுங்களா, அது என்ன கருவின்னு பார்த்தீங்கன்னா அது சாதாரண ஃப்ரிட்ஜ் அப்படின்றது பின்னாடி அவரை பற்றின உண்மைகள் வெளியே வரும்போது தான் கண்டுபிடிக்கப்பட்டது. இதை பற்றி டாக்டர் சேதுராமன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து போஸ்ட்மார்ட்டம் அப்படின்னு ஒரு நூல், தன்னுடைய நூலில் விகடன் பிரசுரம், அந்த நூலில் வந்து ரொம்ப கிளியராக இந்த பீகாரில் நடந்த இந்த ஒரு விஷயத்தை பற்றி எழுதியிருக்காரு. இது மாதிரி ஏகப்பட்ட விஷயம். ஆமீர் கான் அந்த மும்பையில் நடந்த பேசிக் டெஸ்ட்டை பற்றி சத்தியமேவ ஜெயத்தே அப்படின்ற நிகழ்ச்சியில் சொன்னார். இது மாதிரி ஏகப்பட்ட இந்த மாதிரி மக்கள் நோயாளிங்க கிட்டேருந்து பணம் பறிக்கிறதுக்காக இந்த ஆய்வு கூடங்களும் ஆங்கில மருத்துவர்களும் செய்கிற குளறுபடிகளையும் அட்டூழியங்களையும் நிறைய பத்திரிகைகளும் விளம்பரங்களும் நிறைய பத்திரிகைகளும் இதழ்களும் ஹெல்த் டைம்ஸ் மாதிரியான இதழ்கள், அது போக வெளிநாட்டில் இருக்கிற ஏகப்பட்ட நியூயார்க் டைம்ஸ், இந்த மாதிரியான எத்தனையோ இதழ்களில் வந்து பப்ளிசிட்டி ஆகிட்டு தான் இருக்கு. இந்த லான்செட் குறிப்பாக சொல்லணும்னா தி லான்செட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருத்துவ இதழ் ரொம்ப வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கு. அந்த மருத்துவ இதழில் இப்போ இல்லை, 19th century ஆரம்ப கட்டத்தில் ஆங்கில மருத்துவம் வந்த காலங்கள்லேருந்தே ஆங்கில மருத்துவத்தில் நடக்கிற குளறுபடிகள் ஒவ்வொன்றத்தையும் அந்த லான்செட் பத்திரிகை வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமாக சாடியிருக்காங்க, கேள்வி எழுப்பியிருக்காங்க. இன்னைக்கு இல்லை, நம்ம லூயிஸ் பாஸ்டர் காலத்துல இருந்தே அவருடைய ஆய்வுகள்ல இருந்தே அவங்களுடைய கேள்விகள் நிறைய இருந்திருக்கு. ஸோ இப்படி நிறைய பேர் கேள்வி கேட்டோம். இன்னைக்கு வரைக்கும் திருந்தாத ஆங்கில மருத்துவத்தை எந்த மருத்துவம் எந்த அரசு கேட்டிருக்கு, எந்த மெடிக்கல் கவுன்சில் கேட்டிருக்காங்க? இத்தனை அட்டூழியங்கள் பப்ளிசிட்டியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது நோயாளிங்க கிட்ட நோயை பத்தின பயம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியும் அதை பத்தி மெடிக்கல் கவுன்சில் விதி இருந்தும் கூட நோயாளிங்க கிட்ட இன்னைக்கு சர்க்கரை நோய் பத்தின பயமும் கொரோனா பத்தின பயமும் இன்னைக்கு இவ்வளோ பரப்பப்பட்டிருக்கு இல்லையா, ஓப்பன் டாக்காக சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இதை பத்தி அரசு என்னைக்காவது கேள்வி கேட்டுதா? இல்ல விதியை ஏற்படுத்தின கவுன்சில் தான் இன்னைக்கு கேள்வி கேட்டுதா?
மருத்துவ அரசும் கேள்வி கேட்க மாட்டாங்க, மருத்துவ கவுன்சிலும் கேள்வி கேட்க மாட்டாங்க, அந்த ஏரியாவில் இருக்கிற ட்ரக் இன்ஸ்பெக்டரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. மக்களும் நம்ம வாயை மூடிக்கிட்டு அவங்க சொல்கிற எல்லாத்தையுமே நம்பிட்டே தான் இருப்போம். அப்போது நம்மளுடைய உடலுக்கு நம்ம தான் ஜிம்மேதாரி, சாரி, நம்ம தான் பொறுப்பு. நம்ம தான், நமக்குள்ளதான் நமக்கு இருக்கணும். என்ன அப்படின்னா நமக்குள்ளதான் நம்மளுடைய உடல் நமக்கு முக்கியமானது. யார் ஏமாத்தினாலும் ஏமாறக்கூடாது அப்படிங்கிற இடத்துல வரணும். இதுக்காக தான் இன்றைக்கு உங்களுக்குள் ஒரு மருத்துவர் அப்படிங்கிற ஒரு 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 என்னுடைய திட்டம், இதை எல்லாருக்கும் மருத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்னுடைய காணொலிகளில் நாடி பரிசோதனையிலேருந்து ஆரம்பிச்சது. ஆனால் இன்னமும் அது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ரீச்சுக்கு போகலை அப்படிங்கிறதுனால வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சிகிச்சைக்கு நான் இன்னும் போகாம நாடி பரிசோதனைகளை எந்த அளவுக்கு நீங்கள் தீவிரம் காட்டுறீங்களோ அதுக்கப்புறம் தான் என்னுடைய பார்த்தறிதல் கேட்டறிதல் வந்து நான் உங்களுக்கு சொல்ல முடியும். உங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயே மருத்துவர் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் உணரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒவ்வொரு காணொலிக்கும் உடைய நோக்கம். என்னுடைய இலக்கு என்னன்னா, இங்கே மருத்துவத்தை தேடி போகாதீங்க. நீங்கள் மருத்துவரை நாடி போகிறதுனால தான் ஆரம்ப கட்டத்தில் அறத்தோட மருத்துவம் செஞ்சுட்டு இருந்தவங்க படிப்படியாக பணம் பார்க்க ஆரம்பிச்சோடனே, பணம் சேர ஆரம்பிச்சோடனே மருத்துவத்தை சந்தையாக்குறாங்க, மருத்துவத்தை ஒரு வியாபார பொருளை ஆக்குறாங்க, மருத்துவத்தை வச்சு நோயாளிங்க கிட்ட இருந்து பணத்தை பறிக்கிறாங்க, அதற்கான திட்டத்தை தீட்ட ஆரம்பிக்கிறாங்க. அவனுடைய அறத்தோட இருந்த சிந்தனையும் செயலும் அறிவும் தவறான திட்டங்களை நோக்கி பயணிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கூட்டம் கூட்டமா பேஷண்ட்டுங்க வர்றதுனால தான். அப்போ நீங்க அவங்க கிட்ட போய் மருத்துவத்துக்காக நிக்கிறதுனால தான் அவங்க எல்லாருமே கெட்டு போறாங்க. உங்களுக்கே மருத்துவம் அப்படிங்கிறது ஒண்ணு தெரிஞ்சிருச்சுன்னா ஏன் நீங்க இன்னொருத்தர்கிட்ட போக வேண்டியது இருக்கும்? ஏன் நீங்க பயத்துல அவதிப்படணும்? ஏன் இத்தனை குழப்பங்கள்? இன்னைக்கு விளம்பரத்துல இத்தனை ஏமாத்துறான். ஒரு பெனாயில எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பெனாயில நீங்க பாத்ரூம்ல யூஸ் பண்ணல அப்படின்னா, எங்க கம்பெனியோட பெனாயில இல்ல வந்து அதாவது டாய்லெட் கிளீனரை யூஸ் பண்ணல அப்படின்னா நீங்க எல்லாரும் நோயாளி ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். நம்மளும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஓ அந்த டாய்லெட் கிளீனர் யூஸ் பண்ணலன்னா நம்ம எல்லாரும் எங்கே நோயாளி ஆயிடுவோமோ, அந்த ஆசிட் மட்டும்தான் பயங்கரமான கிருமிகளை கொல்லக்கூடிய திறமை பெற்றது. அப்போ அந்த கிருமிகள் கொல்லலைன்னா அது அப்படியே தொத்துக்கும். இன்னொருத்தர் அந்த வாஷ்ரூமை யூஸ் பண்ணோன்னா அவங்களுக்கு அது வந்துடும். அப்புறம் நிறைய நோய்கள் நமக்கு ஏற்பட்டுரும் அப்படிங்கிற ஒரு பயத்தை உண்டு பண்ணுறான். யார் உண்டு பண்ணுறது? அந்த டிவியில் வர ஒயிட் கோட் போட்ட ஆர்டிஸ்ட். ஒரு பேஸ்ட் எடுத்து வச்சுட்டு அதுல கால்சியம் இருக்குன்னு அப்பட்டமா போய் சொல்றான். பேஸ்ட்ல எப்படிங்க கால்சியம் இருக்கு? பேஸ்ட் நம்ம சாப்பிட்றோமா? அது பல்ல விளக்கிட்டு துப்புறோம், அதுல கால்சியம் இருக்கிறது தான் நமக்கு கால்சியம் கிடைக்குதுன்னு சொல்றான். பல் விளக்குறதுனால உனக்கு கால்சியம் கிடைக்குதுன்னு சொல்றானே, எப்படி இதை நம்ம நம்புறோம்? அதை நம்பிட்டு அந்த calcium enrich paste வாங்குறோம். பல்லு விளக்கிட்டு கால்சியத்தை துப்புறோம். துப்பிட்டா எப்படி வந்து கால்சியம் பல்லுக்கு கிடைக்கும்? பல்லுக்கு தேவையான கால்சியம் சத்து வந்து பேஸ்டில் இருக்கான். அப்போ எதுக்கு அப்போ மாத்திரை? எதுக்கு நம்ம வந்து டேப்லெட் எடுக்கிறோம்? கால்சியம் பற்றாக்குறைன்னு சொல்லிட்டு ஏன் வந்து சப்ளிமெண்ட்ரி ஃபுட் கொடுக்குறாங்க? ஏன் வந்து மருத்துவர்கள் வந்து கால்சியம் டிஃபிஷியன்சி டேப்லெட்ஸ் கொடுக்குறாங்க? எல்லாரும் அந்த பேஸ்ட்டை டாக்டர் அவருடைய ப்ரிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த பேஸ்ட்டை கொடுத்துட வேண்டிய, எழுதி தர வேண்டியதானே? இல்லை அந்த டாய்லெட் கிளீனரை எழுதி கொடுத்துட்டா எல்லாரும் டாய்லெட்டை கிளீனாக வச்சுட்டா கிருமி பயமே இருக்காதே, தொற்றே இருக்காதே. எதுக்கு தேவையில்லாத தடுப்பூசி, தேவையில்லாத இன்ஜெக்ஷன், தேவையில்லாத அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு? எல்லாரும் டாய்லெட்டை மட்டும் க்ளீனாக வச்சுக்கிறது, வீட்டை க்ளீனாக வச்சுக்கிட்டோன்னா நோய் தொற்றே இருக்காது. எல்லா டாக்டர்ஸும் இதையே கால்சியம்க்கு வந்து பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து நோய் தொற்றுக்கு வந்து டாய்லெட் கிளீனர், இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்தை எழுதி கொடுத்தாச்சுன்னா பிரச்சனை முடிஞ்சிருமே. காம்ப்ளான் குடிச்சிட்டா, பீடியாஷூர் குடிச்சிட்டா, குடிக்கல அப்படின்னா நம்மளுடைய குழந்தைகள் குட்டையாக இருப்பாங்களாம், வளர்ச்சியே இருக்காதான். ஒரு மனித குலம் தோன்றிய காலங்கள்லேருந்து காம்ப்ளான பீடியாஷூரும் யூஸ் பண்ணிட்டு தான் நம்மளுடைய தாத்தா பாட்டிலாம் உயரமாக வளர்ந்துருக்காங்க. தெரியாதா இல்லையா? மனித குலம் தோன்றிய காலத்துலேருந்து நம்ம யாருமே வளரல, எல்லாரும் குட்டை குட்டையாக தான் இருந்தோம். என்னைக்கு காம்ப்ளானும் பீடியாஷூரும் வந்ததோ, ஹார்லிக்ஸ் வந்ததோ, அதுக்கப்புறத்துல இருந்து தான் வளர்ச்சியே ஆரம்பிச்சது. எப்படி அவன் ஆங்கில மருத்துவ சர்வே சொல்லுது, 24 வயசுல நம்மளோட முன்னோர்கள்லாம் செத்து போயிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு யாருக்குமே தாத்தாவே இல்லை, நம்ம வீட்டில் தாத்தாங்களே கிடையாது இல்லை. நம்ம அப்பாவை பார்த்ததோட எல்லாரும் செத்து போயிடுறாங்க, குழந்தைய பெற்றுட்டு செத்து போயிடுவாங்க. அப்படித்தானே சர்வே சொல்லுது. ஆங்கில மருத்துவம் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருடைய வயசும் 60 தாண்டுது அப்படின்னு சொல்றான். அந்த மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு காம்ப்ளான பீடியாஷூர் குடிக்கிறதுனால தான் எல்லா குழந்தைங்களும் வளர்ச்சி அடைகிறாங்க. சத்து பற்றாக்குறையை பூர்த்தி செய்கிறதும் எல்லாமே இந்த காம்ப்ளான ஹார்லிக்ஸ் தான். ரோட்டில் வளர்ந்துட்டு இருக்காங்க இல்லையா குழந்தைங்க, குடிசையில் வாழ குழந்தைங்கள்லாம், அவங்கெல்லாம் வந்து வளராமையே இருக்கிறாங்க. எலும்பு வளர்ச்சியே இல்லாமல் எல்லாரும் குட்டை குட்டையாகவும் அப்படியே ஒல்லியாகவும், வளர்ச்சி ஆம்பளையாவே மாறல, பொம்பளையாகவும் மாறல. அவங்களுடைய முதுகில் இருக்கிற எலும்பெல்லாம் நொறு நொறு நொறுன்னு டிவியில் காட்டுறாங்களா, ஹார்லிக்ஸ் குடிக்காத லேடிஸ், உமன்ஸ் ஹார்லிக்ஸ் குடிக்கலன்னா எலும்புகள் வந்து 40 வயசுக்கு மேலே இருக்கிற லேடிஸோட எலும்புகள் பலகீனமாகி பொல பொல பொலன்னு கொட்டி விழுந்துருமா தூள் தூளா. இன்னைக்கு குடிசையில் இருக்கிறவங்களும் பிளாட்ஃபாரத்தில் இருக்கிறவங்களும் வாழ்ந்துட்டு இருக்கிற எல்லா லேடிஸ்க்கும் எலும்பே கிடையாது. இது பார்த்துருக்கீங்களா? அவங்களுக்கு எலும்பே கிடையாது, பொல பொலன்னு விழுந்து எல்லாரும் எலும்பில்லாத மனிதர்களாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. பெண்கள் அப்படி தான் இருக்காங்க, 40 வயசுல இருக்கிற லேடிஸ். எப்படியெல்லாம் பொய் சொல்லி இன்னைக்கு வியாபாரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதற்கு மருத்துவத்துடைய பெயரை பயன்படுத்துறாங்க. மருத்துவத்தோட ஒயிட் கோட் எதுக்கெல்லாம் பயன்படுத்துறது? என்னைக்காச்சும் ஏதாவது ஒரு மருத்துவர் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்களா? ஏன்னா ஹார்லிக்ஸ் கம்பெனிக்காரனோட டைஅப். ஏன்னா வாயை மூடிட்டு இருந்தா டாக்டர்ஸும் சொல்றாங்க ஹார்லிக்ஸ் குடிங்க. எத்தனையோ டாக்டர்ஸ் என்கிட்ட நானே கேள்விப்பட்டிருக்கேன், டாக்டர்ஸ் ஹார்லிக்ஸ் குடிக்க சொல்லி ப்ரிஃபர் பண்றாங்க. அப்ப எதுக்கு நீங்க வந்து டேப்லெட்ஸ் வச்சிருக்கீங்க, எதுக்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறீங்க? ஹார்லிக்ஸ் காம்ப்ளான் எழுதி கொடுத்துட்டு போங்க. அப்ப நீ யாருக்கு உண்மையா இருக்க இந்த மாதிரியான விளம்பர கம்பெனிக்கு? ஏன்னா அங்கிருந்து ஒரு வருமானம் வரும். ஹார்லிக்ஸ் கம்பெனிக்காரனோடையும் பீடியாஷோர் கம்பெனிக்காரனையும் கூடயும் டாக்டர்ஸ் டைப் வச்சுட்டு எழுதி கொடுக்குறவங்களுக்கெல்லாம் அங்கேருந்து ஒரு வருமானம் வரும். அப்போ நீ எதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்குற, எதுக்கு இவ்வளோ லேபு, எதுக்கு இவ்வளோ மெடிசின்ஸு, எதுக்கு இந்த மருந்து கம்பெனிகள்? அப்போ நீ அங்கேருந்தும் வருமானம் வரும், இங்கேருந்தும் வருமானம் பார்க்குற ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு வியாபாரியாக தான் நீ அங்கே உட்காந்துருக்க, டாக்டராக உட்காரல.
இன்னும் இந்த ஆங்கில மருத்துவத்துடைய அட்டூழியங்களையும் அக்கிரமங்களையும் சொல்றதுக்கு இந்த காணொலியில இந்த ஒரு இன்னும் 100 1000 காணொலிகள் போட்டா கூட பத்தாது. ஆனா இதெல்லாம் யார் கேட்கணும்? அரசாங்கம் கேட்கணும். மெடிக்கல் கவுன்சில்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான் இல்லையா, மறுபடியும் மருத்துவங்களெல்லாம் டாமினேட் பண்ணிட்டு அவங்களெல்லாம் கீழே தள்ளிட்டு இந்தியன் மெடிக்கல் கவுன்சில்னாலே ஆங்கில மருத்துவம் தான் சொல்லிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கான்ல, அவன் கேட்கணும். கேட்க மாட்டாங்க. ஏன்னா அங்கிருந்து அவங்களுக்கும் ஒரு அமௌண்ட் போகுது. எல்லாருமே கைக்கூலிங்க தான். இந்தியன் மெடிக்கல் கவுன்சிலும் சரி, உலக அளவில் இருக்கிற WHOவும் சரி, எல்லாருக்குமே பணம் தான் போயிட்டு இருக்கு. அரசாங்கம் வாயை மூடிக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா ஆங்கில மருத்துவத்தை அரசாங்கமும் எடுத்துட்டு இருக்கு. உச்ச நீதிமன்றத்தில் வர ஜட்ஜு கேள்வி கேட்பாரா? மாட்டார். ஏன்னா அவரும் ஆங்கில மருத்துவத்தை தான் பின்பற்றிட்டு இருக்காரு. அரசாங்கம் கேள்வி கேட்குமா? கேட்காது. அவங்களும் ஆங்கில மருத்துவத்தை தான் பின்பற்றிட்டு இருக்காங்க. அப்ப பின்பற்றவங்க எப்படி கேள்வி கேட்பாங்க? வாயை மூடிட்டு தான் இருப்பாங்க. என்ன அக்கிரமம் நடந்தாலும் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய மருத்துவத்தை ஏதாவது பண்ணி விட்டாங்கன்னா, நான் மருந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஸ்லோ பாய்சனை கலந்து கொடுத்துட்டா அந்த பயம் எப்படி மிரட்டி வச்சிருக்காங்க. இதுதான் ஆதிக்கம். ஒற்றை மருத்துவ ஆதிக்கத்தை இன்னைக்கு திணிச்சு வச்சிருக்காங்க ஆங்கில மருத்துவம். அப்போ இனி நம்ம யாரையும் நம்பக்கூடாது, அரசாங்கத்தையும் நம்பக்கூடாது, மருத்துவர்களையும் நம்பக்கூடாது, மெடிக்கல் கவுன்சில் நம்பக்கூடாது. உங்களை நீங்க நம்புங்க. நீங்களே மருத்துவர் ஆகுங்க. ஏன் மருத்துவத்தை தாண்டி போய் உங்க உடம்ப கொடுத்து இன்னொருத்தட்ட கொடுத்துட்டு திரும்பவும் திரும்ப அதாயிடுமோ இதாயிடுமோ பயந்துட்டு இருக்கீங்க? நீங்களே மருத்துவர் ஆகுங்க. இயற்கை வாழ்வில கத்துக்கோங்க, ட்ரீட்மெண்ட்டை கத்துக்கோங்க. உங்க குடும்பத்தை நீங்க காப்பாத்துங்க. உங்களை விட உங்களையும் உங்க குடும்பத்தையும் காப்பாற்றக்கூடிய நபர் வேற எங்கேயுமே கிடையாது. யாராலையும் முடியாது. யாரையும் நம்பாதீங்க. அக்குபஞ்சர் மருத்துவம் உள்ளுக்கு எந்த மருந்தும் கொடுக்கல. இதுல எந்த நெகட்டிவான விஷயங்களும் கிடையாது. இதுல ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமானா கிடையாது. ஏன்னா மருந்து சாப்பிட்டா தானேங்க சைடு எஃபெக்ட்ஸ். நாங்க எந்த மருந்தையும் ப்ரிஸ்கிரைப் பண்றதே இல்லை, மருந்தே வேணாம் தானே சொல்றோம். உங்க உடம்புல இருக்கிற புள்ளியை நீங்க தானே தூண்ட போறீங்க. நாங்க போய் வந்து தூண்ட வேணாம். நீங்க மருத்துவத்தை கத்துக்கிட்டு நீங்களே உங்க உடம்புல உங்களுடைய குடும்ப நபர்களுடைய உடம்புல இருக்கிற புள்ளிகளை தூண்டி விட்டு அவங்கள ஆரோக்கியத்தை நோக்கி கொண்டு போங்க. பசி அப்படிங்கிறது சாதாரண இயற்கை வாழ்வியல், அதுல எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. இரவு உறக்கம் அப்படிங்கிறது மனித குலத்துடைய எல்லா ஜீவராசியுடைய அடிப்படையான வாழ்வியல் முறை, அதுலேயும் எந்த சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நாங்கள் சொல்கிறோம். ஸோ நீங்களும் அக்குஹீலராக மாறுங்க, அக்குபஞ்சர் மருத்துவத்தை கற்றுக்கோங்க. இனி ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருக்கிட்டையும் போகாதீங்க, யாரையும் நம்பாதீங்க. இதுக்காக தான் உங்களை ஒரு மருத்துவரை ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் என்னுடைய காணொலிகள் எல்லாமே இருக்குது. இன்னைக்கு இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, பார்ப்போம். நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் வந்து இவங்க வந்து கிளாஸில் படிக்க வேண்டியதை, அதாவது எத்தனை எவ்வளோ ஒரு அமௌண்ட் இருக்கும் இல்லையா, ஒரு மருத்துவம் கற்றுக்கிறதுனா அதுக்கான அமௌண்ட் இருக்கும் இல்லை, அப்படி காசு கொடுத்து படிச்சுட்டு வந்த மருத்துவத்தை இப்படி பொதுவெளிப்படுத்துகிறாங்க, எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா அப்போ எப்படி வந்து அவங்களுடைய மருத்துவம் வந்து அரசாங்கத்தால் எடுக்கப்படும், இல்லை அதுக்கான தனியாக மருத்துவர்களோ டீச்சர்ஸோ எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு அது நஷ்டம் தானே அப்படின்ற இடத்த நீங்கள் வரலாம். என்னுடைய நோக்கம் அது இல்லை.
மருத்துவம் அப்படின்னு நம்பி யாரையும் நம்பி எங்கேயும் போகாதீங்க. நீங்களே மருத்துவத்தை கற்றுக்கிட்டு நீங்களே செய்யுங்க. அப்போ உங்களுக்கு அக்குபஞ்சர் ஒரு நல்ல மருத்துவமா, இவங்க என்ன செஞ்சிருவாங்க, இவங்க வந்து ஊசி போடுறாங்க, இல்லை தொடுறாங்க, வேற ஏதாவது செய்வாங்களோ, இல்லை இது வந்து ஒற்றை சமயமா, ஒற்றை மதமா, மதம் ஏதாவது செய்கிறாங்களா, பிரார்த்தனை ஏதாவது எல்லா குழப்பங்கள்லையும் இருந்தும் நீங்கள் வெளியே வரலாம். இது மதம் சார்ந்த குழப்பங்கள் வந்து வெளியே வரலாம், மருத்துவம் சார்ந்த குழப்பங்கள் வந்து வெளியே வரலாம், இதை நம்பலாமா நம்பக்கூடாதா, யாரை நம்பி போகிறது அப்படிங்கிற குழப்பங்களையும் வெளியே வந்து நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கணும் அப்படிங்கிற இடத்துல ஒரு மருத்துவராக நீங்கள் ஒரு மருத்துவர், அவ்வளோதான். அப்போது உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் நல்லது தான் செய்வீங்க. உங்களோட வழிபாடை நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கே வேற எந்த வெளியில் இருக்கிற வழிபாடும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. வேற எந்த மருத்துவர்கிட்டையும் நீங்கள் அடிமையாக போக வேணாம். இது நல்லதா கெட்டதான்ற குழப்பமே கிடையாது. அதுக்காக தான் இந்த உங்களுக்குள் ஒரு மருத்துவர் அப்படிங்கிற ஒரு தூண்டல், எப்படி அக்குபஞ்சர் நம்ம உடல்ல தூண்டலை ஏற்படுத்துதோ அதே மாதிரி உங்களுக்குள்ள மருத்துவ தூண்டலை ஏற்படுத்துறது தான் என்னுடைய காணொலிகளுக்கான. தொடர்ந்து காணொலிகளை வாட்ச் பண்ணுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.